காட்டன் shawl customer வாங்கியிருந்தாங்க. அதாவது டூ தேர்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கு. இது வந்து கேஷ் ஆன் டெலிவரிக்கு தான் கொடுத்துட்ருந்தோம். இப்போ கேஷ் ஆன் டெலிவரி எல்லாம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் ஆகுது. ஸோ அதனால் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுற விருப்பம் இருக்கிறவங்க பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா போட்டாலும் வந்து கேன்சல் ஆகிடுது. இப்போ ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க டீலரு. சூரத்துலேருந்து வரதுனால செவன் டு டென் டேஸ் ஆகும் டெலிவரி. விருப்பம் இருக்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்டர் இருக்கும், அஞ்சு பீஸு. இதிலே வந்து பத்து பீஸ் இருக்கிற மாதிரி எடுத்துட்டிங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அந்த மாதிரி வேணுனாலும் எடுத்துக்கலாம். அது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஷால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்டர் வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மிக்சடு காட்டனாக தான் இருக்கும், பியூர் காட்டனாக இருக்காது. பட் குவாலிட்டி நல்லாயிருக்கும். இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சாயம் எதுவும் போகலை, அந்த ஃபாயில் பிரிண்ட் அந்த அளவுக்கெல்லாம் போகலை. ஸோ வேணும்னா அந்த சைட்லையெல்லாம் வந்து ஷாலோட எட்ஜில் எல்லாம் உங்களுக்கு வந்து ஒயிட் கலரில் லேஸ் கொடுத்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் நீங்கள் கலர்ஸ் சூஸ் பண்ண முடியாது, காமனாக வந்து இந்த கலர்ஸ் வந்து வரும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Just two thirty.